Kallakurichi மாவட்டத்தை திமுக எம்எல்ஏக்கள் VasanthamKarthikeyan, உதயசூரியன் இருவரும் தன் வசம் வைத்து ஆட்டம் போட்டு வருவதாக கூறப்படுகிறது. சமீபத்தில் நடந்த கள்ளச்சாராய உயிரிழப்பில் கூட திமுக எம்எல்ஏக்கு தொடர்பு இருப்பதாக பேச்சுக்கள் எழுந்தன. இந்த நிலையில்தான் திமுக எம்.எல்.ஏ VasanthamKarthikeyan நடத்திய நிகழ்ச்சி மூலம் திமுகவுக்கு மேலும் ஒரு ஷாக்கை கொடுத்துள்ளதா. Kallakurichi தெற்கு மாவட்ட திமுக சார்பில் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருக்கோவிலூர் மேற்கு, கிழக்கு, வடக்கு ஒன்றிய வாக்குச்சாவடி இளைஞரணி அமைப்பாளர்கள் மற்றும் துணை அமைப்பாளர்களுக்கான ஆய்வுக் கூட்டம் திருக்கோவிலூர் பகுதியில் நடந்தது. இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் கலந்து கொண்டார். கூட்டம் முடிந்த பிறகு வாக்குச்சாவடி இளைஞரணி 300க்கும் மேற்பட்டவர்களுக்கு மதுவுடன் கூடிய அசைவ விருந்து வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான வீடியோ ஒன்று வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாட்டில் மது பழக்கத்தால் இளம் விதவைகளின் எண்ணிக்கை அதிகமாகிவிட்டது என்றும் மதுக்கடைகளை மூட வேண்டும் என்றும் அதிமுக ஆட்சியில் அறைகூவல் விடுத்த திமுக பொதுச் செயலாளர் kanimozhi இப்போது எங்கே இருக்கிறார் என்ற கேள்வியை சமூக வலைத்தளங்களில் அதிமுகவினர் எழுப்பி வருகின்றனர். மேலும் அமைச்சர் பதவியை Ponmudi ராஜினாமா செய்ய இருப்பதாக தகவல் வெளியானதை அடுத்து Kallakurichi தெற்கு மாவட்ட எம்.எல்.ஏ வசந்தம் கார்த்திகேயனுக்கு அந்த பொறுப்பு கொடுக்க இருப்பதாக எழுந்த பேச்சின் காரணமாகவே இந்த கொண்டாட்டம் நடந்திருக்கலாம் என கூறப்படுகிறது. காலையில் எழுந்தால் என்ன பிரச்சனை வரும், நிம்மதியாக தூங்க முடியவில்லை என ஸ்டாலின் கூறியது போலவே சமீபத்தில் திமுகவினரின் நடவடிக்கை இருந்து வருவதாகவும், இன்னும் 10 மாதம்தான் உங்க ஆட்டம், அதற்கு பிறகு இப்படியெல்லாம் ஆட்டம் போட முடியாத சூழ்நிலை அமையலாம் எனவும் இளைஞர்களை போதை பழக்கத்திற்கு தள்ளி வரும் திமுக சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயனை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது. இது தொடர்பாக விளக்கம் ஏதும் கொடுக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.